பார்த்த சாரதி நானடா.
ஆ
ஓ கரிகோவிந்தா, ஏறன கம்பத்து மேல,
ஹரிகோவிந்தாவா? ஏ தாயலி, எங்க யாருன்னா?
கம்பத்து மேல முன்னையா
ஆறாம் மணி டேய்
சாட்ட முன்னையா இருக்கட்டும்.
நண்பா, நலமாக இருக்கிறாயா?
ஆ என்னமா என் வீட்டு சோத்த தின்னுட்டு அப்படி இருக்கிறேங்க குறையா.
இருந்தாலும் இங்கு கூடிய சபையோருக்கு பணிவான வணக்கங்கள்.
ஆ நன்றி, வணக்கம். ராமஜெயம்.
ஏடே, இன்று வைத்துள்ள நாடகம் ஏன், எதற்காக, என்ன காரணம்?
அரசே, அரசே, என்னையும் காரணம் இல்ல, பருப்பும் காரணம் இல்ல.
அப்புறம்
பாலமுருகன் ஆளுக்கு ஒரு மத்து கொடுத்தான் பாரு, அதுதான் இப்ப சரியான காரணம்.
ஏண்டா
சரியான காரணம் பண்ணுதுங்க
டேய், என்னப்பா காரணம்?
சாமி. இதோ பாலமுருகன் பத்தாம் ஆண்டு தைப்பூச திருவிழா
ஆ ஆ பத்தாம் ஆண்டு தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு
பாத யாத்திரையா போறாங்க.
இன்று சதுர்நாட்டியம் வைத்துள்ளார்கள்.
பாத யாத்திரை விழா. ஆமாங்க.
முன்னிட்டு இன்று ஓர் நாள் இரவு சதுர்நாட்டியம்.
ஆ ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து
அவர்களும் பனியென்றும் பாராமல் குளிர் என்றும் பாராமல் அமர்ந்துள்ள ஊர் பொதுமக்களும் எப்படி வாழ வேண்டும்?
உண்மை எப்படிங்க?
மழை போல வர கஷ்டங்கள்லாம் பனி போல விலகி வாழையடி வாழையாக வாழ வேண்டி ஸ்ரீ பாலமுருகனை வேண்டிக் கொள்கிறோம்.
ஆ ஆ ராமாஜெயம், ராமாஜெயம்.
நண்பா, இருந்தாலும் இன்று வைத்துள்ள நாடகத்தின் பெயர் என்ன?
சாமி. ஆ அருமையான நாடகம்.
என்ன நாடகம்?
ஆயம் இல்லைங்க, அருமையான நாடகம். அர்ஜுன் அர்ஜுனன் வில்வளைப்பு,
அர்ஜுனன் வில்வளைப்பு.
பதினஞ்சலி கல்யாணம்,
இல்ல, பதினேழு அலிக்கா கல்யாணம் பண்ணி
கரம்பலி கல்யாணம்,
பாஞ்சாலி திருமணம்.
பாஞ்சாலி திருக்கல்யாணம், திருமணம்.
ஆமா, இந்த நாடகத்திலே நான் யார், என் பெயர் என்ன, உனக்கு தெரியுமா?
யாரு
என்ன
குட்டாட்டு சொன்னால் அறியும்.
என்ன எங்க விட்டுட்டோம்? தெரிவிக்கிறேன். நண்பா, பாறை உலகம் எல்லாம் சீராக செய்யும்.
ஓய் ஓய்
நானே
ஓய்
பாறை உலகமெங்கோ சீரையரச செய்யும்.
ஓ, கறி எடுப்போம், கறி எடுப்போம், கறி எடுப்போம், கறி எடுப்போம். விடிஞ்சா சனிக்கிழமை, நாளைக்கு விட்டுலாம்.
விட்டுறலாம்.
நாளானைக்கு ஞாயிற்றுக்கிழமை எடுப்போம்.
ஏ தாயாளி மகனே,
பாருங்க, சத்தத்தை அடிக்க பேசுறா. என்னத்துக்கு போய் சத்தத்தை அடக்க சொல்ற?
ஏ
எல்லா முருகன் கோயிலுக்கு அரிசி பருப்பு பணம் நன்கொடையா கொடுத்துக்கிறாங்க.
ஆ சரி.
எப்படி எல்லா ஊர் ஜனமும் அண்ணன் தம்பி மாமாச்சனை எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிறாங்க.
ஆ
இன்னைக்கு நைட்டு கல கல கலகலன்னு பேசிக்கிட்டா தான்.
ஆ
நாளைக்கெல்லாம் வெளியூருக்கு போறாங்க. நாம என்னத்துக்கு வந்தோம்?
கூத்தாடுவதற்கு.
நாம நாடகம் நடத்த வந்தோம்.
ஆமா,
நம்ம வேலை என்ன? நாடகம் நடத்துறது. அந்த வேலையை பார்க்க வேண்டியதுதான்.
அப்பயும் நம்மளை தான் அடிக்குவா, அங்க அடக்க மாட்டேன்.
அங்க அடக்க மாட்டேன்.
சரி விடு நண்பா.
என்ன ஏமா அம்மா, நான் என்ன சொன்ன? செருப்புல அடிப்பேங்கிறேன். ஏமா எதுவுமே சொல்லலையே, செருப்பு இருக்குதா? பாப்பா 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 செருப்பு இருக்குதா, எடுத்துட்டு போங்க. நான் கூட என்னதான் சொல்லுதான் தெரியுது. கண்டால பாவி கொஞ்ச நேரத்துல மடிச்சு தவிச்சு போச்சு. ஐயோ அப்பா, நாம பேசிக்கிட்டு இருந்தோமா செருப்பு இருக்குதுனாங்களா?
ஆமா. ஆ
நம்ம தான் சொல்றாங்க நினைச்சுக்கிட்டேன். வாங்கிக்க, நல்லா மென்னு தின்னுங்க. டீ மென்னு குடிங்க. மத்தாளுக்காரருக்கு பீ கொடுத்தீங்களா? பீ உனக்கு பீ வந்துருச்சா?
இன்னும் பீவல்ல.
ஆ இல்லைங்க, காப்பி காப்பி உங்களுக்கு காப்பி நல்லா வேவிச்சு கொடுத்தாங்களா?
சரி நண்பா, இன்னும் யார் என்றால் ராமசாமி ஐயா அவர்கள் நமக்காக நன்கொடை செய்துள்ளார்.
ஆ ஆ சரி.
அவர் எப்படி வாழ வேண்டும்?
ஆ
ஆறு ஆறு ஆண்களையாகவும் அறுபத்தாறு பெண்களையாகவும் வாழ வேண்டி ஸ்ரீ பாலமுருகனை வேண்டிக் கொள்கிறோம்.
ஆ ராமா ஜெயா
நண்பனே, என் பெயரை உரைத்தேனே, உன் செவி என்று சொல்லக்கூடிய காதிலே நுழைந்ததா நுழையவில்லையா?
அரசே. ஆ சொன்னால் விளக்கம் கேப்பேன்.
என் பெயரோ பாலன் துஷ்ட தூய்மன்.
பேரோ பாலன் துஷ்ட தூய்மனுக்கு. பாலன் துஷ்ட தூய்மன்.
உண்மைதான்.
ஈன்ற தாய் தந்தை யாரு?
எனது தாய் தந்தை
இந்த துஷ்ட தூய்மையை பெற்ற அன்னை மாதா பிதா யாரு?
பெற்றோர்.
பெட்ரோல் நூத்தி மூணு ரூபா ரெண்டு வருஷமா இன்னும் ஏறவும் இல்லை இறங்கவும் இல்லை.
பெட்ரோலா?
ஒரு வருஷமா அதே விலையிலே நிக்குது.
அதல்லப்பா, என் தாய் தந்தை.
ஆ எங்களுக்கு இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது.
எதுக்கு?
நாளைக்கு சனிக்கிழமை, நாளானைக்கு எங்களுக்கு ஞாயிற்று சேர்ந்தா தொலைச்சம்பட்டி.
ஆ ஆமா, நங்கவல்லி.
உங்களுக்கு எது? உங்களுக்கு ஞாயிற்று சேர்ந்தா தொலைச்சம்பட்டி நங்கொல்லியா?
டேய், அதல்ல.
நான் பாருங்க, எங்க ஊர்ல ஞாயிற்று சந்தைக்கு எல்லாம் சந்தைக்கு போனா எல்லாம் என்ன போவாங்க?
என்ன நேரத்துக்கு? காலையில ஒரு எட்டு பத்து மணிக்கு போவாங்க.
எட்டு பத்து மணிக்கு போனா அது முட்டாள்தனம். என்னைக்கு ஞாயிற்று சந்தைக்கு போனாலும் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேல போங்க.
போங்க ஆ
அப்பத்தான் இந்த கெல்ட்டாடு செத்தாடு இருக்குது இல்ல, அதெல்லாம் கூறு கட்டி வச்சுக்கிறாங்க.
ஆமா. ஆ
நல்லா ஒரு கூறு நூறுரூவா கொடுத்தா இவ்வளவு கறி போடுறாங்க.
ஏ தாயலி, ஆ
நல்லா ஐம்பது ரூபா கொடுத்தா போதும், இவ்வளோ இவ்வளோ கறி பன்னிக்கறி கூறு கட்டி வச்சுக்கிறாங்க.
ஏன்டா
அஞ்சு மணிக்கு மேலே போங்க சந்தைக்கு.
டேய் என்னடா பண்ணிக்கிறீ?
ஆ
அதெல்லாம் திங்கவே மாட்டேன்டாரு.
பன்னிக்கறி சாப்பிட மாட்டீங்களா?
ஆஹா இருந்தாலும்
சரிங்க, சாப்பிட்டு தான் நல்லா தெம்பா இருப்பீங்க. இதெல்லாம் சாப்பிடாதனால தான் குடல் ஊருன்னு கோழியாட்டம் கிடக்குறேன்.
ஏ கோழைப்பா,
சரண்டாபுரம் ஜிஹெச்சில் கொரோனா வாரிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆன மாதிரி இருக்கிறேன்.
சாட்டை எடுத்துட்டுனா அதுக்கு மேல கேளு. நண்பா எப்படி?
அடிக்காதீங்க, நீ நான் இப்படியே பண்ணணும். சொல்லு பார்க்கலாம். ஒரு போண்டா வாங்கினா ஆளுக்கு அரை போண்டா திம்போம்.
ஆ
ஒரு டீ வாங்கினா ஆளுக்கு அரை டீ குடிப்போம்.
ஆ
நம்ம இப்படி நண்பனா பழைய விட்டு அடிச்சா நல்லாவா இருக்குது?
சரி சரி விடு, அடிக்க மாட்டேன். இருந்தாலும்
அதுக்கு ஏன் முளைய பிடிக்கிற? கொஞ்சம் எடுப்பாங்கிறதுக்கு இல்லை. ஆம்பளை
பாஞ்சால யாகத்தாலே யாகத்தாலே
அரசே
நண்பா, நான் எப்படி பிறந்தவன்?
அரசே, எப்படிங்க?
உன்னை போலவோ மற்றவரை போலவோ ஒரு தாயின் அங்கத்திலே பிறந்தவன் அல்ல.
ஆம், ஒரு அம்மா வகுத்துல பிறக்கலையா?
ஆஹா
ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சேர்ந்து
சரி.
ஒண்ணு சேர்ந்தால் பத்து மாதம் கழித்து குழந்தை பிறக்கும்.
ஆ ஆமா.
ஆனா நான் தாயின் அங்கத்திலேயே பிறக்கணும்னு சொல்றியே, என்ன காரணமா?
ஆ நான் எப்படி பிறந்தவன்?
ஆ
எரிகின்ற தீயிலே உதித்தவன், எரிகின்ற அக்கினியிலே பிறந்தவன் நான்.
ஆஹா, எரிகின்ற அக்னியிலே தீயே உதித்தவனா?
ஆமா அன்பா, எப்படி பாஞ்சால மன்னனுக்கு குழந்தைகள் இல்லாத காரணத்தால் பாஞ்சால மன்னன் யாகம் செய்தான்.
சரி. ஆ ம் ஆ ஆ சரி.
அந்த யாகத்தின் வழியாக நான் பிறந்தவன்.
ஆ யாகத்தின் வழியாக பிறந்தவன்.
ஆமா.
இன்னும் யார் யார் பிறந்த?
எனது வளர்ப்பு தந்தையோ
ஆ
தொண்ணூத்தாறு எண்பத்தெட்டு அறுபது.
பாஞ்சால மன்னன், எனது வளர்ப்பு தாயோ கோகிலாதேவி.
பாஞ்சால மன்னன். வளர்ப்பு தந்தை பாஞ்சால மன்னன், வளர்ப்பு தாய் கோகிலாதேவி.
உண்மைதான்
சரி.
அவர் அந்த பொண்ணு வேஷம்
நண்பா.
ஆ
வருதுல்ல, அப்போ வந்து தர்பார்
அப்படி வளர்ப்பு தாய் வளர்ப்பு தந்தைக்கும் நாங்கள்
ஆ
பாட்டு எடு, அப்புறம் ஷார்ட் வீடியோ
யார் யார் பிறந்தோம்?
யார் யாருங்க?
ரெண்டு மூணு வீடியோ எடு.
எத்தனை பேர்?
ம்
எத்தனை பேருங்க பிறந்தீங்க?
அந்த அக்கினியிலே
அப்புறம் அங்கே சந்திப்பில் கொஞ்சம் எடு.
ஆ
முதல் முதலாக ஒரு கோதண்டமான வில் பிறந்தது.
அந்த அக்னியிலையா?
ஆமா.
சரி.
இரண்டாவதாக துஷ்டதுய்மன் நான் பிறந்தேன்.
ஷார்ட் வீடியோ ஒரு பத்து வீடியோ எடுத்து வை.
இரண்டாவது துஷ்ட தூய்மை,
மூன்றாவதாக பாஞ்சாலி என்று ஒரு பெண் பிறந்தாள்.
வீடியோவே போடல.
மூன்றாவது பாஞ்சாலி என்று ஒரு பெண்ணா?
ஆமா நண்பா.
ஆ
நான்கு நான்காவதாக ஒரு சொல் ஒன்று பிறந்தது.
ஆ பாருப்பா, ஃபர்ஸ்ட் துஷ்ட தூய்மை பாஞ்சாலி ஒரு வில்லு ஒரு சொல்லு.
உண்மைதான். அந்த வில் பிறந்ததல்லவா?
அந்த என்ன சொல்லுது?
அந்த சொல் எப்படி பிறந்தது?
எப்படி பிறந்தது?
பாஞ்சாலியுடனும் துஷ்டதுய்மனிடமும் ஒன்றாக பிறந்ததே இந்த வில்.
ஆ வில்லு.
இந்த பெண்ணை திருமணம் செய்து கொடுப்பதானால் இந்த வில் வளர வளர அந்த பெண்ணும் வளருவாள்.
ஆனால் அந்த
இந்த இந்த பெண் வளர வளர அந்த ஆமா
வில்லு வளரும், வில்லு வளர வளர பெண்ணு வளரும், பெண்ணு வளர வளர வில்லு வளரும்.
உண்மைதான்.
ஆ
அப்படி வளர்ந்து வாலிப திசையை அடைந்த உடனே இந்த வில்லை யார் வளைத்து மச்சக்குரிய இருக்கிறாரோ அவருக்கே பெண், அவருக்கே திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் அப்படி என்று சொல் பிறந்தது.
ஆ ஆ ஆ ஆ சரி. அப்புறம் ஆ ஆ
நண்பா, அப்படி பிறந்து நாங்கள் ஆண்டு வரக்கூடிய நாடு எந்த நாடு தெரியுமா?
எந்த நாடுங்க? ஆ
நண்பா, நான் வாழும் தேசம் அது.
ஓய்
நண்பா, நான் வாழும் தேசம் அது.
அதுக்கு தான் ரைட் லெஃப்ட் கொடுத்துட்டு வந்தேன்.
ஏய் ஏ கோலேப்பா,
கேட்கலாமா? மா
எந்த நாடு?
அடோ
பாஞ்சால தேசம்.
ஆ ஆ சரி.
நாடு பாஞ்சால தேசம்.
உண்மைதான்.
எதுக்கு?
இதுல போ, வாரனா இதுல போ, இல்லன்னா மத்தாளக்காரன் ரெண்டு ரூபா கொடுத்துட்டு பாத்ரூம்ல போ.
ஏய், எது பாத்ரூம்? காயலி எதுரா பாத்ரூம்? அது கலைவாணி குடியிருக்கும் ஆலயம்.
சுத்தியும் துணி மறுப்பு கட்டிக்குது. அடிக்கடி ஒரு ஆள் உள்ள போறீங்க வெளியே வர்றீங்க, உள்ள போறீங்க வெளியே வர்றீங்க.
ஆமா.
ஒரு குடம் இருக்குது, சொம்பு இருக்குது, தண்ணி இருக்குது. நான் பாத்ரூம்னு நான் நினைச்சுக்கிட்டேன்.
ஏ பாத்ரூம் அங்க இருக்குதுடா. டே
அதனால தான் என் தங்கச்சிங்கெல்லாம் போய் உள்ள விட்டுட்டு வாங்க அப்படின்னு. அதுக்குன்னு போய் பாஞ்சால மண்ணை வேச்சக்காரன் உள்ள தூங்கிட்டு இருக்கிறா. அப்படி வாயில விட்டு வந்துடாதீங்க சாமி, செத்து போயிடுவான். ஒரே எருப்பு சட சடன்னு.
ஏ அந்த மனுஷன் நல்லா தாண்டா உட்காந்துட்டு இருக்கிறாரு, ஏன்டா அப்படி சொல்ற?
ஏற்கனவே இங்கே குளிச்சிருப்பான் நாட்டுக்குப்பா. அன்பா, என் நாடோ பாஞ்சால தேசம்.
அரசே, நாடு பாஞ்சால தேசம்.
உண்மைதான்.
தந்தையார் பாஞ்சால மன்னை, தாய் கோகிலா தேவி, உடன் பிறப்பு பத்தினி பாஞ்சாலி.
ஆமா, கோகிலா தேவி பாஞ்சாலி.
சரி அரசே,
இருந்தாலும் இன்று நீ ஓடோடி வந்தாயே, ஓய்,
வாங்க. அருமையான செய்தி கொண்டு வந்துக்கிறாய்.
என்ன செய்தி?
உன் தந்தையார் பாஞ்சால மண் அண்ணா அண்ணா தந்தையார் பாஞ்சால மன்னனும் தாய் கோகிலா தேவி உன்னை அழைத்து வர சொல்லியிருக்கிறார்கள்.
சரி, அப்படியா?
வா
ஓடி ஓடி பார்க்கலாமா? அன்பா, ஏய் இங்க வா.
அரசே, வா.
அப்படி இருந்தாலும் என் தங்கை பாஞ்சாலி இருக்கிறாள், அவளையும் அழைத்து வா.
ஆ ஆமா.
ஒன்றாக சேர்ந்து என் தந்தையை சந்திப்போம்.
ஓ, தந்தையை பார்க்க அம்மா மாமை மகன் எல்லாம் சேர்ந்து போலாங்கிறீங்க.
அனைவரும் சென்று பார்க்க வேண்டும்.
சரிங்க.
ஓடோடி அழைத்து வருகிறாயா?
அறிவித்தவர்களே.